இருளிலே நடந்து கொண்டிருந்த ஜனங்களுடைய வாழ்வில் ஒரு பெரிய வெளிச்சம் பிரகாசித்தது. அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த வெளிச்சம் நமக்குள்ள இருக்கிறதுனால தான், இந்த வெளிச்சம் நம்ம மேல் பிரகாசிக்கிறதுனால தான் இன்னைக்கு நாம தேவ பர்வதத்திலே அவருடைய சன்னிதானத்திலே அவருடைய பிள்ளைகளாய் இந்த சபையிலே வந்து நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லேலூயா. அப்ப பெரிய வெளிச்சம் நம் மேல் பிரகாசிக்க வேண்டும் என்பது தேவனுடைய அனாதி தீர்மானமாக இருக்கிறது. பெரிய வெளிச்சம் ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கை மாத்திரமல்ல, ஒரு என்டையர் சமுதாயத்தவே மாற்றம் ஆற்றல் பெற்றது. அல்லேலூயா. ஒரு குடும்பத்தை, ஒரு சபையை, ஒரு தேசத்தை, ஒரு பட்டணத்தை, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினரை இந்த பெரிய வெளிச்சம் சந்திக்கும் போது அவர்களுக்குள் பல்வேறு விதமான மாற்றங்கள் உருவாக்கப்படுகிறது. ஆண்டவர் அதை செய்கிறார்.